Desathinkural நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து சாம்சங் தொழிலாளர்கள் வந்து 24வது நாள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இன்னைக்கு அவங்களுடைய உண்ணாநிலை போராட்டத்தை அறிவிச்சு இன்னைக்கு போயிட்டே இருக்கிறத பார்க்க முடியுது. 1100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வந்து இந்த போராட்டத்தில் பங்கேற்று இன்னைக்கும் தீவிரமாக போயிட்டு இருக்கிறாங்க. இவங்களோட கோரிக்கைகளில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சாம்சங் நிர்வாகமும் சரி தமிழ்நாடு அரசும் செவிசாக்கலன்றதை பார்க்க முடியுது. அதில் முக்கியமான கோரிக்கை என்னென்னா, தங்களுக்கான யூனியனை அமைக்கணும் அப்படின்றது ஒன்று, பணி நிரந்தரம் பண்ணணும், வேலையில்லாத யாரெல்லாம் வந்து டெம்பரரி ஸ்டாஃப்ஸ்ன்னு சொல்கிறாங்களோ அவங்களெல்லாம் பணி நிரந்தரம் பண்ணணும், 8 மணி நேர வேலையை வந்து உறுதி செய்யணும் அப்படின்றதுல இவங்களோட முக்கியமான கோரிக்கைகளாக இருக்குது. கோர்ட்டுக்கு மூவ் ஆயிருக்கிறனால என்ன பிரச்சனை அப்படின்னா, 2 வார கெடு வந்து தமிழக அரசு இது சம்பந்தமாக என்ன முடிவு எடுக்கணும் அப்படின்றத சொல்லி நேரங்களை கேட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் அவங்க வந்து நேற்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு தழுவிய வந்து ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. அதில் கைதும் செய்யப்பட்டிருந்தது. எல்லா இடத்துலையும் வந்து தொழில் சங்கங்களும் சரி மற்ற தொழிலாளர் யூனியன்களும் சரி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த போராட்டத்தில் இறங்கியிருந்தாங்க. இன்னைக்கு இதன் பொருட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உண்ணாநிலை போராட்டம் தொடர்ச்சியாக போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. மேற்கொண்டு அவங்களுடைய போராட்டம்ன்றது தீவிரம் அடைஞ்சிக்கிட்டே போயிட்டு இருக்கின்ற இந்த சூழலில் சாம்சங் இது வரைக்கும் இறங்கி அவங்கள்ட்ட பேசாத சூழல் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா ஒரு வாட்டி தான் அவங்க பேசியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதை சார்ந்து இது வரைக்கும் இன்னும் பேச்சுவார்த்தைக்கோ எதுக்கோ வரல. ஆனால் கூடிய விரைவும் எங்களோட போராட்டத்தோட தீவிரத்தை பார்த்து வந்து அவங்க வருவாங்க அப்படின்றது வந்து அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. போராட்டத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய குழுவும் சொல்லிட்டு இருக்காங்க. சாம்சங் தொழிலாளர்களோட போராட்டம் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற தொழிற்சாலைகளோட இருக்கக்கூடிய தொழிலாளர்களும் சரி இந்த போராட்டத்துக்கு ஆதரத்தை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய தோழர் முத்துக்குமார் அப்படின்றவர் வந்து நமக்கு பிரத்யேகமான ஒரு பேட்டியை கொடுத்திருக்காரு. அவங்க என்னென்ன கோரிக்கைகள் முன் வச்சிருக்காங்க, தமிழக அரசுக்கு என்னென்ன கோரிக்கைகளை முன் வைக்கிறாங்க, சாம்சங் நிறுவனத்துக்கு என்ன கோரிக்கைகளை முன் வச்சு இந்த போராட்டத்தை போயிட்டு இருக்கோன்றது நமக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. வாங்க நம்ம அதை பார்ப்போம்.
கிட்டத்தட்ட ரவுலட் சட்டம் என்ற ஒரு அடக்குமுறை சட்டம் பிரிட்டிஷ் காலத்தில் 1919 கொண்டு வரப்பட்ட போது அதை எதிர்த்து ஒரு கூட்டம்தான், ஆர்ப்பாட்டம் தான் நடத்துவதற்கு என்று கூடிய ஜாலியன் வாலாபாக் மாதிரி அதை சுற்றி வளைத்து மக்களை சுட்டுக் கொன்றதை போன்ற ஒரு சூழ்நிலைமை நேற்று காஞ்சிபுரத்தில் நிலவியது. காஞ்சிபுரம் நகரத்துக்குள் நுழைகிற அனைத்து நுழைவாயில்களும் அனைத்து என்ட்ரி பாயிண்டிலும் நூற்றுக்கணக்கான காவல்துறை நின்றார்கள், பஸ்ஸை வைத்து நின்றார்கள். சீருடையோடு ஒரு தொழிலாளி நைட் ஷிஃப்ட் முடித்து விட்டு போய் இறங்கினால் உடனே அவனை கைது செய்வது, உடனே அவனை கொண்டு போய் ஒரு மண்டபத்தில் அடைத்து வைப்பதுங்கிற அளவுக்கு நிர்வாகம் போய்விட்டது. இது வந்து கற்பனை செய்ய முடியாத விஷயம்னு வச்சுங்களேன். இப்போ சமீப காலத்தில் இந்த அளவுக்கு நிர்வாகம் போய்விட்ட காரணத்தினால் நாங்கள் இனிமே இதர எல்லா பகுதி தொழிலாளிகளையும் இணைத்து கொண்டு நாங்கள் கடுமையாக எங்களுடைய போராட்டத்தை வந்து தீவிரப்படுத்தவும் அழுத்தத்தை அதிகரிக்கவும் நாங்கள் எல்லா நடவடிக்கையும் நாங்கள் எடுப்போம். அது வந்து ஆர்ப்பாட்டங்களாக இருக்கும், போராட்டங்களாக இருக்கும், வேலை நிறுத்தமாக இருக்கும், எல்லா வடிவத்திலுமானதாக இருக்கும். இப்போ இவங்க வந்து காஞ்சிபுரம் எங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் கமிட்டி வந்து எல்லா ஃபேக்ட்ரிகள்லேயும் ஒரு நாளைக்கு உண்ணாவிரதம் இருங்க, ஒரு நாளைக்கு இதை இது பண்ணுங்க, எல்லா நாளும் கேட் மீட்டிங் போடுங்க, இந்த மாதிரி பல வடிவங்களில் எங்களுடைய எதிர்ப்பை நாங்கள் பதிவு செய்வோம். எல்லாம் அமைதியாக அது நடக்கும். அதையெல்லாம் அவர்கள் செவி மடுக்காமல் போனால் பிறகு இப்போ இடதுசாரி கட்சிகள் நான் கேள்விப்படுகிறேன் ஒரு முடிவெடுத்திருப்பதாக சொல்கிறார்கள். சிபிஎம், சிபிஐ, சிபிஐஎம்எல் மூன்று கட்சிகளும் ஆர்ப்பாட்டம் நடத்தப் போகிறார்கள். அவர்கள் ஒன்றாக சேர்ந்து இந்த மாதிரி சட்டவிரோதமாக பண்ணாதீங்க, நடவடிக்கை எடுங்க என்று நடத்தப் போகிறார்கள். அப்படி எல்லா அரசியல் கட்சிகளையும் நாங்கள் அணுக வேண்டிய அவசியம் எங்களுக்கு ஏற்படலாம். ஏற்பட்டால் எல்லோரையும் நாங்கள் அணுகுவோம். அது வந்து கடைசியில் வந்து 1972, 73 சிம்சன் போராட்டத்தை ஒட்டி கலைஞர் முதல்வராக இருக்கிற போது இதே போன்ற நிலைமை ஏற்பட்டு போலீஸ் அட்ராசிட்டிலாம் நடந்து கடைசியில் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து தொழிற்சாலைகளிலும் அனைத்து அரசியல் கட்சிகளும் சேர்ந்து வேலை நிறுத்தம் பந்த் என்று அறிவித்தார் செப்டம்பர் 11ஆம் தேதி. அப்போ அந்த அறிவிப்புக்கு பிறகுதான் கலைஞர் இறங்கி வந்தார். இறங்கி வந்து இல்லை வாருங்கள் பேசலாம் என்று எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கே ரமணி மற்றும் மற்றவர்களை அழைத்து பேசி அந்த பிரச்சனைக்கு முடிவு கண்டார். அது எப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதம் போராட்டத்துக்கு பிறகு பல 2 கொலை நடந்தது, 3 கொலை நடந்தது, பிறகு ஏராளமான லத்தி சார்ஜ் மற்றதெல்லாம் நடந்தது. இத்தனையும் தாண்டி தொழிலாளிகள் இறுதியில் அரசாங்கத்தை பணிய வைத்தார்கள். அதுதான் அந்த அந்த போராட்டத்தினுடைய இது. அதெல்லாம் நடக்கணும்னு நாங்கள் ஆசைப்படலை. இப்படி நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தொழிலாளி ஒன்றும் அப்படியே வாயை மூடிக்கிட்டு மௌனியெல்லாம் போயிட மாட்டான். நாங்கள் வந்து அதுக்குரிய பதில் நடவடிக்கை நாங்கள் எடுக்கத்தான் செய்வோம். அது அமைதியாக இருக்கும். அது வந்து மக்களுடைய அபிப்பிராயத்தை திரட்டுவதற்கு உரிய வகையில் இருக்கும். அது அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கும், அரசியல் அழுத்தமும் கொடுக்கும்.
அந்த நம்ம போராட்டத்துக்கெல்லாம் அனுமதி கேட்குறோம், ஆனால் அவங்க மறுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம தடையை மீறி செய்யும் போது அதனுடைய வழக்கு பதிவுகளை வந்து எப்படி சார்?
வழக்கு போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். வழக்கு வரட்டும், நீதிமன்றம் என்ன சொல்லுகிறது என்று பார்ப்போம். நாங்கள் அங்கே போய் நின்று அவங்க எங்களை தடுத்து மீறி நாங்கள் போனால் தான் எங்களை கைது பண்ணலாம். போகவே உடலைன்னா அங்கே எங்கே சட்டமீறல் இருக்கிறது? எங்களை பிடிச்சது தான் சட்டமீறல். இவர் அன்னைக்கு பிடிச்சா பார்த்தீங்களா, அதுதான் சட்டத்துக்கு விரோதமானது. எங்கள் மேலே வழக்கு போடுறதுக்குலாம் எந்த முகாந்திரமும் இல்லை. நீதி மேஜிஸ்ட்ரேட்டை கொண்டு போயிருந்தால் நாங்கள் அங்கேயே அப்ஜெக்ட் பண்ணியிருப்போம், நாங்கள் மீறலை. ஆனால் இவங்க பிடிச்சிட்டு வந்து இங்கே வச்சிருக்காங்க எங்களை இப்படி நாங்கள் சொல்லியிருப்போம். கேஸ் போடட்டும், இன்னும் எத்தனை கேஸ் வேணாலும் போடட்டும். இப்போ இன்னைக்கு மகாத்மா காந்தி பிறந்த நாள், அவர் மேலேயே ஏகப்பட்ட வழக்கு இருந்தது, அவர் மேலேயே ஏகப்பட்ட இது இருந்தது. அன்னைக்கு வந்து பல்லாயிரக்கணக்கான பேர் வழக்கில் பாபு சிதம்பரத்தை விடவா பெரும் தியாகி, எங்களுடைய தலைவர்கள் பி ராமமூர்த்தி, எங்களுடைய தலைவர் என் சக்கரையா, எங்களுடைய தலைவர் நல்லக்கண்ணு 9 வருடம் 10 வருடம் சிறையிலேயே வாடினார்கள். இதையெல்லாம் எதிர்கொண்டுதான் சுதந்திரத்தை நாம் பெற்றோம். தொழிலாளி வர்க்கத்திற்கோ மக்களுக்கோ இது ஒன்று புதிய, குறிப்பாக இடதுசாரிகளுக்கு இது ஒரு பெரிய விஷயமும் அல்ல, புதிதும் அல்ல.
அதெல்லாம் சந்திக்க நாங்கள் தயார். ஆனால் இந்த விஷயத்துக்கு நீங்கள் இதை பண்ணிக்கிட்டு இருக்கணுமா? போகிற விலை அதிகமாக இருக்கும். இது ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு கம்பெனி பிரச்சனை, சட்டத்தில் இருக்கிற உரிமை பிரச்சனை. இதை தீர்க்காம நீங்க எதுக்காக ஒரு பெரிய விலை, அரசியல் விலையை நீங்க கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? எதுக்காக அரசியல் ரீதியாக என்னங்க இந்த ஆட்சி இப்படி தப்பு பண்ணிருச்சு அப்படின்னு 10 பேர் உங்களை பார்த்து சொல்றதுக்கு நீங்க ஏன் இடம் கொடுக்குறீங்க? இன்னைக்கு ஃபேஸ்புக்கில் பாருங்க, சோசியல் மீடியாவில் பாருங்க, அரசு செய்வது தவறு அப்படின்னு எவ்வளோ பேர் போடுறாங்க. எதுக்காக உங்களுக்கு இது என்ன அவசியம்? எதை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் இதை பண்றீங்க? அதுதான் அரசை பார்த்து ஸ்டாலின் அவர்களை பார்த்து நான் கேட்குற கேள்வி. இவர் எதிர்கட்சியில் இருக்கும்போது எல்லா போராட்டங்களையும் ஆதரிச்சார், கான்ட்ராக்டை எதிர்த்தாரு. இப்போ கான்ட்ராக்டில் இருக்கிறவங்கள நான் வந்து பர்மனன்ட் பண்ணுவேன்னு சொன்னார். நடந்தப்பட்ட எல்லா போராட்டத்துக்கும் வந்து அறிக்கை கொடுத்து சொன்னார், நீங்கள் போராடாதீங்க, ஏன் டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க, நான் ஆட்சிக்கு வரப்போகிறேன், வந்து எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துட்றேன்னாரு. ஆட்சிக்கு வந்த பிறகு தொழிலாளர் பிரச்சனை எதையும் முடிக்கல. எந்த பிரச்சனையும், அரசு ஊழியர், ஆசிரியர், மின்சாரம், உள்ளாட்சி போன்ற எந்த தொழிலாளி பிரச்சனையும் அவங்க தீர்க்கல. புதிது புதிதாக புது பிரச்சனையை உண்டாக்குகிறார். நாங்கள் பதிவு செய்ய மாட்டோம் அப்படின்னு முடிவெடுத்து அது புது பிரச்சனை. தொழிற்சங்கம் அமைக்கிறதை ஏற்றுக்க மாட்டான் முதலாளி, முதலாளி பக்கம் நாங்கள் நிற்போம்னு சொன்னால் அது புது பிரச்சனை. இதெல்லாம் இந்த அரசாங்கம் வந்து பண்ணுறது வந்து எந்த வகையிலும் நியாயம் அல்ல. இது அரசுக்கு உதவாது. நாங்கள் இதை வந்து இது அரசு ஏற்றுக்கொள்ளுகிற வரை நாங்கள் இதை விட மாட்டோம்.
இந்த போராட்டத்தோட முடிவு என்னன்றது நம்ம வரக்கூடிய காலங்களில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.